since it was repair அப்படி கொடுத்துருக்காங்க இல்லையா so தப்பு தான் இருக்கு since it is in repair so since அப்படின்னா வந்து எப்போ இருந்து அப்படி நம்ம சொல்றதனால இட்ஸ் a present perfect tense so present நம்மளோட கீவேர்ட் வந்து since வந்து வந்துருக்கும் so the road was blocked since it was repair அப்படினும் போது இதுதான் வந்து answer the option a e is the answer right இப்போ நம்ம செகண்ட் கொஸ்டின் போகலாம் செகண்ட் கொஸ்டின்ல பாத்தீங்க அப்படின்னா வந்து செலக்ட் த மோஸ்ட் அப்ரோபிரியட் சினானம் ஆஃப் த வேர்ட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க த வேர்ட் ஃபோயர் ஸோ ஃபோயர் அப்படின்ற வார்த்தைக்கு வந்து என்ன அர்த்தம் அப்படின்னா ஃபோயர் மீன்ஸ் லாபி அப்படின்னு அர்த்தம் ஸோ லாபி அப்படின்னா என்னன்னா நம்ம வீட்டில் எல்லாத்துலேயும் வெளியே வெயிட்டிங் சைட் ஓகே ஸோ வெளியே வெயிட் பண்ணுறதுக்காக கொடுத்து அந்த ஒரு ஸ்பேஸ் தான் வந்து லாபி அப்படின்னு அர்த்தம் அதோட மோஸ்ட் இங்கிலீஷ் வேர்ட் அப்படின்னு பார்த்தோம்னா ஃபோயர் அப்படின்றது அந்த எலிகண்ட் வேர்ட் ஆஃப் ரைட் நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தோம் அப்படின்னா செலக்ட் த வேர்ட் விச் மீன்ஸ் த சேம் ஆஸ் அ குரூப் ஆஃப் ஹியூமன் வேர்ட் ஸோ கொடுத்துருக்கிற வார்த்தையில எது வந்து இதுக்கு அப்ரோப்ரியேட்டான வேர்ட் அப்படின்னா த ஷார்ட் ஸ்பீச் அட் த எண்ட் ஆஃப் பிளே ஸோ ப்ளே அப்படின்னா என்ன ஒரு நாடகம் ரைட் ஸோ ஷார்ட் ஸ்பீச் அட் எண்ட் ஆஃப் பிளே அப்படின்னா வந்து ஒரு நாடகத்தோட முடிவுல வந்து நம்ம பேசுவோம் இல்லையா அந்த ஷார்ட் ஸ்பீச் வந்து கொடுப்போம் இல்லையா இதுக்காக தான் நாங்கள் பண்ணுவோம் அப்படின்னு அந்த ஸ்பீச்சோட பேர் என்ன அப்படின்னா எபி லாக் ஓகே எபி அப்படின்னா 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 வந்து அப்போ அதுதான் முடிவுன்னு அர்த்தம் நம்ம பேச்சுன்றதுனால அது பேர் கிளியர் தென் ஒன் செலக்ட் த கரெக்ட்லி வேர்ட் கரெக்டான ப்ராப்பர் எது எம்பராஸ்மெண்ட் எம்பராஸ்மெண்ட் என்ன அப்படின்னா எல்லாருக்கு முன்னாடி ஒரு சின்ன அவமானம் ஒரு இழுக்கு அந்த மாதிரி ஐயோ இவ்வளவு பண்ணாத அப்படின்னு சொல்றோம் எம்பராஸ்மெண்ட் அப்படின்னா வந்து என்ன அப்படின்னா இந்த மாதிரி இழுக்கு இதோட ஸ்பெல்லிங் பாத்துக்கோங்க ஏஎம் ஏ டபுள் ஆர் ஏ டபுள் எஸ் ஆர் ஏ டபுள் எஸ் அதை ஞாபகம் வச்சுக்கோங்க தென் ஃபிஃப்த் பார்க்க போகிறோம் ஸோ நம்ம அதாவது இந்த இந்த ஓல்ட் பார்த்தோம் அப்படின்னா என்னென்ன யூஸ் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே ஸ்பேஸ் ஒன்னு கொடுத்துருக்காங்களா அந்த ஒன்னுன்ற என்ன வார்த்தை எது வரணும் அப்படின்றது நாலு ஃபர்ஸ்ட் ஒன் இஸ் சம் ட்ரூத் இன் எதை பற்றி இருக்கும் அண்ட் கேட் கம்பேர் பண்ணி ஒரு ஒரு பூனையும் அப்படின்றது

இடங்களை வந்து தான் வந்து அட்டாச் பண்ணியிருக்கோம் அதாவது அதுக்கு வீடு அந்த வீடுக்குள்ள யார் இருக்கீங்கன்னு விஷயம் இல்லை ஆனா அது வீடுனா வீட்டில் மட்டும்தான் இருக்கும் வெளியே அது கூட்டிட்டு போனால் இட் பிகம் அ டிஸ்கம்ஃபர்ட் ரைட் அடுத்த மாரத்தை பார்த்தோம் அப்படின்னா எ டாக் வில் ஃபாலோ இஸ் மாஸ்டர் எனிவெர் பட் எ கேட் கீப்ஸ் டூ த எ கேட் கீப்ஸ் டு த ஹவுஸ் அது ஒரு ஒரு நாய் வந்து அவங்க யெஜ்மா இல்லை எங்கே போனாலும் நம்ம போகலாம் எங்கே வேணா போலாம் ஆனா உங்க கூட இருக்கணுன்ற மாதிரி ஆனா கேட் வந்து அப்படி கிடையாது இட் entered இன் house ஹவுஸ் அது வந்து அது வீட்டில் போய் தான் வந்து செட்டில் ஆகும் தான் வந்து ஸ்டக் ஆகிருக்கும் ரைட் நெக்ஸ்ட் அந்த ஈவன் டேஷ் நீங்கள் பார்ப்போம் அண்ட் இட் இஸ் used to அண்ட் ஈவன் டேஷ் இந்த ஹவுஸ் சேஞ்சஸ் ஹேண்ட் என்னதான் வந்து dog வென் ஓகே என்னதான் அந்த நாய் வந்து வீடே சேஞ்ச் ஆனாலும் பரவாயில்ல மாஸ்டர் கூட இருந்தால் போதும்னு சொல்லுவோம் ஆனால் கேட் அப்படி கிடையாது வீடோட ஸ்டக் ஸோ ஈவன் வென் த ஹவுஸ் ஈவன் வென் அப்படின்னா என்னதான் நீ வீடியோ மாத்தினா இருக்கும் வென் எவர் வரக்கூடாது ஏன்னா வென் எவர் வந்து அங்க ஈவன் வரக்கூடாது ரைட் சோ ஈவன் வென் என்னதான் நீங்க வந்து வீடு மாத்தின அப்படின்னு சொன்னாலும் அப்ப நாய்க்கு வந்து ஓகே பட் கேட்டில் ரிமைன் தேர் தென் பாத்தீங்க அப்படின்னா ஆஸ் லாங்கர்ஸ் இட் இஸ் ட்ரீட்டட் டேஷ்லி பை த நியூ ஓனர்ஸ் சோ ஒரு புது ஓனர் அதை வந்து அன்பா ட்ரீட் பண்ற வரையும் அது அங்கேயே தான் இருக்கும் சோ கைண்ட்லி ரைட் தென் என் கேட் தஸ் நாட் சீன் டு பி கேப்பபிள் ஆஃப் டேஷ் ஆஃபன் பை த டாக் அப்படின்னா லாயல்டி ஸோ நான் நம்ம கிட்டே விசுவாசமாக இருக்கிற மாதிரி பூனையால் விசுவாசமாக இருக்க முடியாது ஸோ இதுதான் வந்து ஆன்சர் நின் பார்த்தோம் அப்படின்னா நெக்ஸ்ட் கொஷனில் ஐடென்டிஃபை த க்ரமெடிக்க ஏர் ஸோ கிரமெடிக்க எரர் நம்ம இப்போ கண்டுபிடிக்கணும் கிரமமிட்டிக்கல் ஏரியரில் பார்த்தோம் அப்படின்னா தி விசிட்டர் த குத்துப் மினால் விட் இஸ் த மோஸ்ட் அட்ராக்டிவ் ஸ்பாட் இன் டெல்லி இதில் எது வந்து கிரமெட்டிக்கல் எரர் இருக்க இடம் அப்படின்னா

மோர் மோர் பியூட்டிஃபுல் பியூட்டிஃபுல் மோஸ்ட் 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 ரைட் ஸோ இந்த இந்த மாதிரி மாதிரி நார்மல் வேர்ட் இதெல்லாம் வரும் இல்லையா வரும்போது சூப்பர் இது பாசிட்டிவ் கம்பேரிட்டிவ் அப்படின்னு முன்னாடி த த வேர்ட் விச் இஸ் மோஸ்ட் அப்படின்றது வரும் தென் எஸ்

சோ கண்ட்ரோலர் கன்சர்வேட்டர் கலெக்டர் அப்படின்றது இது பொறுத்த இல்ல மியூசியம் அப்படிን வந்தாலே அதோட இன்சார்ஜ் பேரு கியூரேட்டர் தென் செலக்ட் தி கரெக்ட்லி ஸ்பெல்ட் வேர்ட் ஹையரார்கி ஹையரார்கி அப்படினா வந்து அடுத்து இன்னோ ஹையரார்கி அப்படின்றது வந்து தளம் அதாவது மேல சூப்பீரியர்ஸ் ஜூனியர்ஸ் இன்டர்மீடியேட்ஸ் அதுக்கும் கீழே சப் ஜூனியர்ஸ் இந்த மாதிரி ஹையரார்கி அப்படின்றது ஒரு வடம் அந்த வடத்தோட ஸ்பெல்லிங் இதுதான் ஹை ரா தென் இதோட கிரமெடிக்கல் அவர்களை நோக்கி அகைனஸ்னா என்ன நோக்கி வரா அப்படின்னு தான் அது நார்மலா ஆனா இங்க மிலிட்ரியில வரும்போது அவர்களுக்கு எதிராக தான் வந்து அந்த போர் செஞ்சாங்க ஸோ அகைன்ஸ் அப்படின்றதுதான் கரெக்டான வேர்ட் clear so the movie uri tells the story of surgical strike by indian army against the militants in pok okay? right then fill in the blanks which is the most appropriate words okay kuduttaanga thought use such a lesson as this abina vandu

ஓகே ட்ரிபியூட் அப்படின்னா அவங்க இறந்த பிறகு அவங்களுக்கு வந்து நம்ம கொடுக்கறது ஓகே அவங்களுக்கு சமர்ப்பணம் செய்யறது ஸ்பிரைஸ் அப்படின்னா அவங்களை வந்து புகழ்றது ஸோ ஹானர் அப்படின்னா வந்து அவங்கள நம்ம மனதால மரியாதை எடுக்கிறது ரெஸ்பெக்ட்னா தான் அவங்க கிட்ட வெளிப்படுத்துறது ஓகே நெக்ஸ்ட் செலக்ட் த மோஸ்ட் அப்ரோபிரியேட் மீனிங் ஆஃப் ஆயுதி கட்டிங் கார்னர் ஸோ இங்க பாருங்க கட்டிங் கார்னர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா அந்த வார்த்தையோட மோஸ்ட் அப்ரோப்ரியேட் மீனிங் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க கட்டிங் கார்னர் அப்படின்னாலே என்ன கட்டிங் அப்படின்னா எதையோ வெட்டுதல் எதையோ ஒதுக்கி விடுதல் ரைட் சோ கட்டிங் சேவிங் மணி பணத்தை சேமிக்கிறது தான் அப்படி சொல்வாங்க சோ தேவலாத நம்ம வெட்டி விட்டோம்னா நம்ம பணம் நம்ம சேவ் பண்ணலாம் சோ சேவிங் மணி அடுத்து செலக்ட் thing for இது so, the questions are so simple that a child can understand it இதுல எந்த இம்ப்ரூவ்மென்ட் இல்ல இப்பதான் நம்ம first time நோ இம்ப்ரூவ்மெண்ட் சோ நோ கொஸ்டின் ஆர் சோர் சிம்பிள் தட் எ சைல்டு கேன் அண்டர்ஸ்டாண்டட் இந்த லைன் வந்து கரெக்ட் இதுல எந்த கிரமெட்டிக்கல் ஏர்ருமே இல்லை ஓகே தென் செலக்ட் த மோஸ்ட் அப்ராப்பியேட் செரனும் ஆஃப் த வேர்டு ஃப்ரூட்ஃபுல் அப்படின்னா யூயர் ஒர்க் சோ ஃப்ரூட்ஃபுல் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா புரோடக்டிவ் அப்படின்னு அர்த்தம் ஸோ ஃப்ரூட்ஃபுல் அப்படின்னா வந்து யூஸ்ஃபுல் அப்படின்னு அர்த்தம் உங்களோட ஒர்க் வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருந்தது அதுதான் வந்து ப்ரோடக்டிவ் அடுத்து லீனியன் அப்படின்றதோட ஆண்டனம் என்னன்னு கேட்கணும் லீனியன் அந்த டீச்சர் ரொம்ப லீனியண்டான டீச்சர் அப்படின்னா என்ன எல்லாருமே ஃப்ரீயா விடுவாரு ஃப்ரெண்ட்லியா நடந்துப்பாரு ஆனா அதுக்கு ஆப்போசிட் என்ன ஸ்ட்ரிக்டான டீச்சர் நம்ம நம்ம எல்லாருக்குமே வந்து எக்ஸ்பீரியன் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருப்போம் இல்லையா சோ லீனியன் அப்படின்றதுக்கு ஸ்ட்ரிக்ட் தென் இந்த ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க இல்ல கிராமட்டிக்கல் ஏரியா நம்ம பார்க்க போறோம் திங் ஷி கம்ப்ளைண்ட் அபவுட் ஹர் வீக் ஐஸ் அண்ட் லேமண்டட் அபவுட் த நெசசிட்டி ஃப்ரம் த ஸ்பெக்டக்கல்ஸ் அப்படின்னு இந்த இடத்துல என்ன தப்பு அப்படின்னா நெசசிட்டி ஃப்ரம் ஸ்பெக்டக்கல்ஸ் இல்ல ஸ்பெக்டக்கல்ஸ் வந்து உயிருள்ள பொருள் கிடையாது அது நம்ம பயணம் வாங்குறது ஸ்பெக்டக்கல்ஸ் என்பது உயிரற்ற பொருள் சோ நெசசிட்டி ஆஃப் ஸ்பெக்டக்கல்ஸ் அவங்களுக்கு ரொம்ப வீக் ஐஸ் ரொம்ப கண் பார்வை ரொம்ப இதுவா இருந்ததுனால ஸ்பெக்ஸ் வந்து யூஸ் பண்ணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னும் போது சோ நெசசிட்டி ஆஃப் த ஸ்பெக்டக்கல்ஸ் அப்படின்றது ஆன்சர் ஃப்ரம் அப்படின்றது வராது தென் ஒரு ஐட்டம் கொடுத்துருக்காங்க அதோட மீனிங் நமக்கு தெரியணும் பார்ப்போம் எ பிளஸிங் இன் டிஸ்கைஸ் பிளஸிங் இன் டிஸ்கைஸ் டிஸ்கைஸ்னா என்ன மாறுவேடம் பிளஸிங்னா நமக்கு ஒரு ஆசீர்வாதம் அதாவது மாறு வந்து ஆசீர்வாதம் அதாவது அது ஒரு நல்ல விஷயம் ஆனா அது கெட்ட இது உள்ள நமக்கு வருது ஓகே எல்லா கெட்டத்துலயும் ஒரு நல்லது இருக்கும்னு சொல்றாங்க இல்லையா அந்த மாதிரி வருது அப்படின்னும் போது அதோட ஆன்சர் ஹைட் அண்ட் ஃபேவர் நமக்கு ஒரு நல்லது நம்மளை நோக்கி வருது ஆனா ஹைடன் அது நமக்கு மறைஞ்சு வருது கிளியர்

இந்த பிளாண்ட் த ஷேக்ஸ்பியர் டேஷ் திஸ் பிளே அப்படின்னா ஷேக்ஸ்பியர் ரோட் திஸ் பிளே ஷேக்ஸ்பியர் ஆல்ரெடி வந்து இந்த பாடலை எழுதிட்டாரு ஸோ ஷேக்ஸ்பியர் ரோட் திஸ்பிளே ரைட் தென் லாஸ்ட் கொஸ்டின் பார்த்தோம் அப்படின்னா செலக்ட் த மோஸ்ட் அப்ராப்லியே ஆப்ஷன் அண்டர் தி ஸோ இதுல கொடுத்துருக்குற மாதிரி வேற எதுவுமே தேவை இல்லைனா நோ இம்ப்ரூவ்மெண்ட் கொடுத்துருங்க அப்படின்றாங்க ஸோ சீ இயர் த ஃபர்னீச்சர் இன் திஸ் ரூம் ஆர் ஓல் அண்ட் நீட் டு பி ரீப்ளேஸ் ஃபர்னச்சர் அப்படின்னு இங்க சிங்கிளை கொடுத்துட்டு இந்த ரூம் ஆர் அப்படின்னு ப்ளூரல் வர்க் கொடுத்துருக்காங்க ப்ளூரல் பி ஃபார்ம் வர்க் சோ என்ன ஆன்சர் அப்படின்னா த ஃபர்னிச்சர் இந்த ரூம் இஸ் ஓல் அண்ட் நீட் டு பி ரீப்ளேஸ்ட் ஸோ இஸ் அப்படின்ற வார்த்தை வரணும் அங்கே ஆர் அப்படின்றது வரக்கூடாது கிளியர் ஸோ எஸ் இதோடு நம்மளோட ட்வெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி ஷிஃப்ட் த்ரீ லெவன் பிப்ரவரி ட்வெண்ட்டி நைட் ஷிஃப்ட் த்ரீ பார்க்குறோம் இருபத்தஞ்சு கேள்விகளும் பார்த்துட்டோம் இதே மாதிரி அடுத்த கொஸ்டின் பேப்பர் இன்னொரு நாளோட ஷிஃப்ட் ஒன் கொஸ்டின் பேப்பரோட உங்க மீட் பண்றேன் இதை வச்சு வந்து எக்ஸாம்ஸ்க்கு வந்து அப்ளை பண்ணி ஸோ ஸோ மச் படிங்கு நெக்ஸ்ட் வீடியோ